ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்றுக்கு வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோ மட்டும் தான் போட்டிருந்தீங்க. நம்ம ஆளை பார்த்தீங்களா? ஹாய் கண் ஹாய்
ஹாய் ஹாய்.
ஹாய் பார்த்தீங்களா? அவ மேடம் டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குளிர் செம்மையாக இருக்குதுல்ல, அதனால் இன்றைக்கி வந்து சாரி நாளைக்கு வந்து என் ஹஸ்பண்டோட தங்கச்சி அனைவரும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பாப்பாவை கூப்பிட்றதுக்கு நாளைக்கு நான் கிளம்புறேன். நாளைக்கு காலையில் குறைஞ்சது ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்புவேன் வீட்டை விட்டு. அப்படிங்கும்போது கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு அப்படின்னா என்னால் உங்ககிட்ட இன்சூ இன்ட்ரோ ஷூட் வந்து நம்ம வந்து எடுக்க முடியாது. அதனால் இன்றைக்கி நைட்டே எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். என்னாச்சு மேடம்க்கு சொற்று வாங்கலை, பாவம் ரொம்ப முடியாமல் இருக்கிறேன். சரி, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்றுக்கு நம்ம என்னென்ன சமைச்சோம் அந்த மாதிரியான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வர்ற வீடியோ வந்து நான், என் ஹஸ்பண்டோட தங்கச்சி, அவங்க அக்கா, நாங்கள் மூணு பேர் இருக்கிற வீடியோ வரும். பாய்.
நான் நிறைய டைம் இந்த பூச்சி பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இது பார்க்குறதுக்கு ட்ரெயின் பூச்சி மாதிரி தான் இருக்கும். அது தொட்ட உடனே சுருண்டுரும். ஆனால் இது காதுக்குள்ளேயோ இல்லை நம்ம இதானுச்சு அப்படின்னா நிறைய பூச்சி வச்சு இது பண்ணும். இதை நிறைய டைம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், பண்ண முடியல. நேற்றுக்கு நைட்டு வீட்டுக்கு மேலே ஊர்ந்துக்கிட்டு இருக்கும்போது அதை நான் வீடியோ எடுத்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பாப்பா, பெரிய பாப்பா தான் கொஞ்சம் பயம் இல்லாமல் இந்த மாதிரி பொருட்களெல்லாம் அவள் எடுப்பாள். அதனால் முறத்தில் தொட்ட உடனே நம்ம நார்மல் ட்ரெயின் பூச்சி எப்படி சுருளுமோ அது மாதிரி சுருண்டுரும். ஆனால் நம்ம வீடு மேலே வந்து கூரை வீடு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து அப்பா வந்து நேற்றுக்கு வீட்டுக்கு பின்னாடி க்ளீன் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இப்போ பனி எந்த அளவுக்கு பெய்யுதுன்னு தெரியும். அப்பா காதில் ஒரு மப்ளர் மாதிரி ஒன்று கட்டியிருக்கிறாங்க. ஏற்கனவே நேற்றுக்கு வெட்டி வச்ச அந்த செடி எல்லாமே இருக்குது. அதை எல்லாத்தையுமே உடனே உடனே க்ளீன் பண்ணால் தான் வீடு கொஞ்சம் அந்த இடத்த கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். அப்போ தான் நெக்ஸ்ட்டு இன்னும் மீதி இருக்கிற இடத்த எல்லாத்தையுமே அப்பா க்ளீன் பண்ண முடியும். அதனால் இன்றைக்கி காலையில் அப்பா அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு வந்து நான் வந்து என் சம்மந்தி வீட்டுக்கு போக போகிறேன், அதாவது என் ஹஸ்பண்டோடைய தங்கச்சி வீட்டுக்கு. அதனால் அப்பாவை வந்து கொஞ்சம் காயெல்லாம் தோண்ட சொன்னேன், அது வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ அம்மா பாட்டி, அதாவது மாமியா மருமகா ரெண்டு பேருமே, அம்மா வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து கொஞ்சம் கு குளிர் காய்கிறாங்க. குளிர் காஞ்சிட்டு அம்மா கிட்டே டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு பாட்டி வீட்டுக்கு போவாங்க. இப்போ வீடு வாசல் எல்லாமே கூட்டிட்டா. காலையில் வந்து நான் எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகும், ஏன்னா எனக்கு குளிர் கொஞ்சம் ஒத்துக்கிடாது. அதனால் அம்மா வந்து எப்போதுமே வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி அம்மா வந்து காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவாங்க. அதனால் அம்மா க்ளீன் பண்ணிட்டாங்க.
நான் அப்புறம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டீ போட்டு கையில் எடுத்துக்கிட்டேவும் வந்தேன். வந்த உடனே இங்கே பாப்பா, நம்மளுடைய சின்ன பாப்பாவும் அப்புறம் என்னுடைய ரெண்டாவது மாமனாருடைய பொண்ணு, அவங்க ரெண்டு பேருமே இங்கே கொஞ்சம் குளிர் காஞ்சாங்க தனியாக டீ போட்டு. அதனால் அதையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அதையுமே நான் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். இப்போது வந்து குளிர் டைம், கால் கை உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், சமாளிக்கவே முடியாது. பெரிய ஆளுக்கு நம்மளாலேயே சமாளிக்க முடியாதுங்கும்போது சின்ன பசங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் அங்கங்கே இந்த மாதிரி புகை போட்டு அதில் நம்ம கை வச்சோம் அப்படின்னா அந்த ஜில்லுன்னு இருக்கிறது கொஞ்சம் நார்மலாக இருக்கும், உடம்புக்குமே சும்மா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமேட்டி போய் எந்த ஒரு வேலை பார்க்கணுனாலும் பார்க்கலாம். அதனால் நான் கொஞ்சம் நேரம் புகைக்கிட்ட போய் நின்று நான் கொஞ்சம் நேரம் குளிர் காஞ்சேன். குளிர் காஞ்சிட்டு போனதுக்கப்புறமேட்டு தான் அடுப்பு வந்து நல்லா மொழுகணும். அப்படிங்கும்போது அந்த தண்ணி எல்லாமே ஜில்லுன்னு இருக்கும். அதனால் நானுமே வந்து கொஞ்சம் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்னுமே நிறைய பேர் அந்த பக்கத்தில் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வேணால் நம்ம நாளைக்கு இல்லைன்னா நாளை கழித்து வர்ற வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே குட் மார்னிங். இது வந்து ரெண்டாவது டீ. ஏன்னா அந்த டீயை முதல்ல பாப்பா கிட்ட சூடு பண்ணி நான் குடிச்சிட்டு டீயை போட்ட உடனேவும் பாப்பா குளிர் காயிற இடத்துல போய் நான் இருந்தேன். அதுக்கு பிறகு இது வந்து ரெண்டாவது டீ குடிக்கிறது. இப்போ நம்மளுடைய பாட்டி இருக்கிறாங்க பார்த்திங்களா, குளிர் காஞ்சிட்டு டீ எல்லாமே குடிச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டி இங்கே வந்து ஒரு பவுட்ரு மாதிரி ஒரு பொருள் ஒன்று இருக்கும். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டியோ இல்லைன்னா டீ குடித்ததுக்கு அப்புறமேட்டியோ இந்த மாதிரி அதை வாயில் போடுறது வயசானவங்களுக்காக இருக்கட்டும், இங்கே உள்ள பிள்ளைங்களுக்குமே நிறைய பேருக்கு அந்த பழக்க வழக்கங்கள்லாம் உண்டு. அதனால் பாட்டி அதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாப்பா நேற்றுக்கு சாயங்காலம் விளாண்ட விளாட் ஜாமான் எல்லாமே அங்கனுக்கு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறா. இதை எல்லாத்தையுமே இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். அடுப்புலேருந்து சாம்பல் வந்து வெளியில் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை எதையுமே என்ன க்ளீன் பண்ணல. அதை எல்லாத்தையுமே இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து நாளைக்கு என் ஹஸ்பண்டுடைய தங்கச்சி வீட்டுக்கு போவேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து நேற்றுக்கு சாயங்காலம் போகிறதா இருந்துச்சு. அதனால் அப்பா காலையிலேயே அந்த குப்பையை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ஓரத்தில் தூக்கி போட்டதுக்கப்புறமேட்டி இந்த கிழங்கு எல்லாத்தையுமே அப்பா வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மறுநாள் தான் நான் போகிறதா இருந்த உடனே அப்பா வந்து வேணுங்கிறத மட்டும் வெட்டி எடுத்து அதுக்கப்புறம் அதை கழுவி காய வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மண் எல்லாமே உதிர்ந்துரும், பாப்பா வீட்டுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குழம்பு வந்து கீரையில் போட்டு சமைக்கலாம். அப்புறம் ஒரு குட்டி குட்டி மீன் வரும், அந்த மீனில் போட்டு சமைப்பாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த கிழம்புல இந்த கிழங்க வந்து குழம்புல போட்டு சமைப்பாங்க. அந்த மாதிரி சாப்பாடை வந்து குழம்புல வச்சு சாப்பிடும்போது உண்மைக்குமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது வந்து என்னுடைய நாத்தனாருடைய அம்மா, அவங்களுடைய மாமியார் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் பூச்செடியில் உள்ள இலைய எல்லாத்தையுமே உதுத்துருங்க அப்படின்னு நிறைய பேருமே சொல்லியிருந்தீங்க. நல்லா சுத்தபத்தமாக இருக்கும்போது தான் சிஸ்டர் பூச்செடியெல்லாம் தொடணும் அப்படின்னு. அதனால் பாப்பாவை ரெண்டு பேரையுமே காலையில் எழுந்துச்சி அது மண் வச்சு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அந்த மேலே பழுத்த இலை இருக்குது பார்த்தியா, அதில் எந்த இலையுமே இல்லாமல் நல்லா பிச்சிருன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இதில் சீக்கிரமாக பூ பூக்கணும் அப்படின்னா இந்த செடியில் எந்த மாதிரிலாம் பராமரிக்கணும்னு சொல்லி உண்மைக்குமே எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மாமனார், அதாவது எங்கள் அப்பா இருக்காங்க பார்த்திங்களா, அவங்க நம்ம நார்மலாக நம்ம டீக்கு போடுற இஞ்சியோட செடி அம்மா இதுக்கு முன்னாடி இங்கே கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அதை அம்மா வந்து இன்னொரு ஒரு இடத்துல எடுத்து அதை நல்லபடியாக தோண்டி எடுத்து வைக்கணும்னு சொல்லி சொன்னதுனால அப்பா அந்த இடத்துல இருந்து அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணிலாம் அடைக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பாப்பாவை அனுப்பி வச்சிட்டேன். இப்போ சின்ன பாப்பா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அப்பாவுமே அந்த பக்கத்தில் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் ஃபுல்லுமே க்ளீன் பண்ணுற வேலை நடக்கும். க்ளீன் பண்ணும்போது அப்பா என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி உனக்கு கொஞ்சம் காய்கறி இதெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சா பார்த்துக்கிடுவியான்னு. பார்த்துக்கிடுவான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து நம்மளோட அடுப்பில் உள்ள சாம்பலை எல்லாத்தையுமே அள்ளிட்டு இப்போ மொழுகிறதுக்காண்டி வந்துட்டேன். தண்ணி செம்ம ஜில்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னுக்குமே இந்த குளிர் மாதிரி டயத்துலலாம் நான் எப்போதுமே லேட்டாக தான் மொழுகுவேன். அம்மா வந்து சமையல் முடிச்ச உடனே மொழுகிடுவாங்க. நான் அதுக்கப்புறமேட்டு அதில் பால் சட்டி இதெல்லாம் வைக்கிறதுனால நான் அதை வந்து மொழுக மாட்டேன். மறுநாள் காலையில் குறைஞ்சது ஒரு எட்டு மணி அப்படி இல்லைன்னா ஒரு ஏழரை மணி போல் சாம்பல் எல்லாத்தையுமே அள்ளிட்டு அதை நான் மொழுகுவேன். அதனால் இன்றைக்கி காலையில் நான் வந்து எந்த மாதிரி மொழுகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதனால் அதை நான் மொழுகிறேன், அதாவது மொழுகிட்டேன்னு சொல்லி வேணால் காட்டியிருந்திருப்பேனே தவிர மொழுகிறத அவ்வளோவா நான் வீடியோவில் காட்டியிருக்க மாட்டேன். அதனால் இன்றைக்கி காலையில் அதை நான் உங்கள்கிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்குள்ள வீடியோவுமே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கீழே நான் உட்காந்துருந்து எந்த இடத்துல சமைப்பேனோ அந்த இடத்துல எல்லா இதுலேயுமே மொழுகியாச்சு. இப்போ குளிர் டைம் லேட்டாக மொழுகுனேன் அப்படின்னா அம்மா அவ்வளோவா சத்தம் போட மாட்டாங்க. இல்லைன்னா ஏதாச்சும் சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்க என்னைய. இப்போ இது எல்லாமே முடித்ததுக்கப்புறமேட்டு இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் உப்புமா டீ, பாப்பாவுக்கு வந்து சர்க்கரை போட்டு கொடுத்துருக்குறேன். அவள் சாப்பிட்டுட்ருக்கா. என்னடா வடை சட்டியில் வச்சு சாப்பிட்றேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். அவளுக்கு பிடிச்சதுனால அவள் இப்போதைக்கு அவசரமாக எடுத்து, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் பாப்பாவை நீ வேணால் சாப்பிட்டுக்குன்னு சொன்னேன். அதனால் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. பாப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதேவும் இங்கே தெருவுக்குள்ளேயுமே வளையல், ஜடமாட்டி, கிளிப்பு, கம்மல்லாம் கொண்டுட்டு வராங்க. சம்மந்தி வீட்டுக்கு போகிறதுனால நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் ஒரு ஜிமிக்கி மாதிரி ஒன்று பார்த்தேன். அது வந்து முப்பது ரூபா தான். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு மாதிரி காப்ரேட் கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா. இப்போ புதுசாலாம் தமிழ்நாட்டில் வந்து நிறையா அந்த சாரியோடைய மாடல் வந்துச்சு. அதனால் அதுதான் காப்பர் கலர் சொல்லப்போனால். அந்த காப்பர் கலரில் தெரியுது பார்த்தீங்களா ஒரு ஜிமிக்கி, அதை தான் கேட்டிருந்தேன். முப்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட ஃபோன்பே கிடையாது. இந்த கம்மல் தான். ஆனால் அவங்கக்கிட்ட ஃபோன்பே கிடையாது. இன்னொருத்தவங்ககிட்ட பக்கத்து வீட்டில் கேட்டதுக்கு அவங்க இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் அந்த கம்மல் என்னால் வாங்க முடியல. இப்போ பாப்பா ரெண்டு பேருமே இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து இப்போ குளிர் டைம் ஆரம்பிச்சதுனால சின்ன பாப்பாவுக்குமே ஃபுல் பேண்ட்டு போட்டு நீங்கள் ரெண்டும் ஸ்கூலுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புனேன். எப்போதுமே ஊரில் பசங்க வருவாங்க, பாப்பா ரெண்டு பேரும் போவாங்க. இன்றைக்கி யாருமே வரல, அதனால் ரெண்டு பேரும் ஒத்தையில் போகிறாங்க. இப்போ பாப்பாவை ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இனிமேல் தான் வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாமே இனிமேல் தான் நடக்கணும். நம்மளுடைய அம்மாமார்கள், நம்மளுடைய வயசில் உள்ளவங்க எல்லாருக்குமே ஒரே, நமக்கு எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை தான். நமக்கு எவ்வளோ தான் வேலைகள் இருந்தாலும் பசங்களை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கு அப்புறமேட்டு வேலை பார்த்தா தான் அது நமக்கு வேலை பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ சர்ப்பொடியை போட்டு தண்ணி துணி எல்லாத்தையுமே இப்போ தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இன்னும் இவ்வளோ பாத்திரம் இருக்குது. பாத்திரம் விளக்குனதுக்கு அப்புறமேட்டு இந்த இடத்த கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு துணி அலசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இனிமேல் தான் வேலை பார்க்கணும்.
தண்ணியுமே இல்லை, ஒரே ஒரு குடத்துல மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் இனிமேல் பாத்திரம் விளக்கிட்டு துணி எல்லாமே அலசுனதுக்கப்புறமேட்டி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அம்மா விறகு காய வச்சுருக்குறாங்க அந்த இடத்துல. இப்போ எல்லாமே கழுவி பறக்கி எடுத்து வச்சதுக்கப்புறமேட்டி பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் மதியமே பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. மதியம்னா ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டா, ஒரு பதினொன்றரை மணிக்கெலாம் வந்துட்டா பாப்பா. அதனால் பாப்பாவுக்கு வந்து ஊசி போட கூட்டிகிட்டு போயிருந்தேன். படுத்தே இருந்ததுனாலையும் அவளுக்கு அந்த குளிருக்கு அதுக்கும் ரொம்ப இதுதான், எனக்கு முடியலம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அதனால் பாப்பா வந்து உருளைக்கிழங்கு மட்டும் நான் கட் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுவுமே ரொம்ப நான் கோவப்பட்டு திட்டினதுக்கு அப்புறமேட்டு தான் அந்த இடத்த விட்டு வந்தா. வாய்க்கே நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்ததுனால பாப்பாவுக்கு வந்து இந்த பிஸ்கட் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமேட்டு தேயிலை இல்லை, அதனால் தேயிலை ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் தீப்பெட்டி, அப்புறம் பாமாயில், உருளைக்கிழங்கு, பருப்பு, இந்த மாதிரி ஜாமான் இங்கே பக்கத்தில் தான், கொஞ்சம் கடையில் தான் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் உள்ள கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தேனேவும். இப்போ ஒலை கொதிக்குது, மேடம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் படுத்திருந்தா தையலம் போட்டு கால் கையெல்லாம் அமுக்கி விட்டுக்கிட்டு இருந்தேன். வீடியோ நேற்றுக்கே அப்லோட் பண்ணுறது பாப்பாவால் தான் என்னால் அப்லோட் பண்ண முடியல. எப்போதுமே இங்கே ஒடிசாவில் குழம்பு வைக்கும்போது வடை சட்டியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி உருளைக்கிழங்கு நல்லபடியாக ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. அது கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். லைட்டாக உப்பு போட்டு வறுக்கிறவங்களும் வறுப்பாங்க. இந்த மாதிரி வறுத்து இன்னொரு ஒரு சட்டியில் எடுத்து வச்சுக்கணும். கறி குழம்பு வச்சாலும் சரி, முட்டை குழம்பு வச்சாலும் சரி, மீன் குழம்பு வச்சாலும் சரி, மட்டன் குழம்பே வச்சாலும் சரி, இந்த மாதிரி தான் பொரிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் குழம்பு வைப்பாங்க. இன்றைக்கி நான் வைக்க போகிற குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மீன் மேக்கர் குழம்பு. அதனால் அதை நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அதில் இன்னும் கொஞ்சம் இருக்கும் பார்த்திங்களா, அது என்ன அந்த இதில் மீன் மேக்கரை வந்து சுடுதண்ணில் போட்டு நல்லா புழிஞ்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அதில் போட்டுட்டு லைட்டாக ஒரு ரெண்டு கல் போல் உப்பு, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். உங்களுக்கு யாருக்காச்சும் கிரேவி வைக்கணும்னா நான் சொல்கிற இந்த மெத்தடில் உண்மைக்குமே நீங்கள் கிரேவி வச்சு நம்ம சப்பாத்திக்கும் தோசைக்கும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உண்மைக்குமேவும். அதுக்கப்புறமே இதையுமே ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமே மசாலா அரைச்சிட்டு வந்திருந்தேன். அந்த மசாலா வந்து இப்போ சேர்த்துருக்குறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி போட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு எப்போதும் போல் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, சிக்கன் மசாலா மூணையுமே தண்ணியில் கரைச்சி எடுத்து ஊற்றிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஜீரகம் இந்த நாலு பொருளையும் தான் இன்றைக்கி நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமேட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நான் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு வந்து பதினோராம் நாற்று சாமி கும்பிட்ற ஃபங்க்ஷன். அப்பா அங்கேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. பன்னீர், ஜிலேபி, அப்பளம் எல்லா காயும் போட்ட ஒரு ஃப்ரையான குழம்பு, அப்புறம் பருப்பு. அம்மா ஏன் அப்பாவை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, அப்பா வந்து பாப்பாவை எப்போதுமே சாப்பிடும்போது அள்ளி சாப்பிடணும்பாங்க. பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றதுனால அப்பா பாப்பாவை கொஞ்சம் கோவமாக திட்டிகிட்டு இருந்தாங்க. அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ இந்த மாதிரி பக்கத்தில் உட்காந்து புழு புழுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அவள் எப்படி சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி அப்பா திட்டிகிட்டு இருந்தாங்க. பாப்பா இப்போ பிச்சு கட்டுறது பன்னீர். பாப்பாவுக்கு வந்து பன்னீர் வந்து பிடிக்காது. நான் வீட்டில் வச்சா மட்டும்தான் அவளுக்கு பிடிக்கும். மற்றபடி எங்கள் கடையிலே ஹோட்டல்லே வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாலும் சின்ன பாப்பாவுக்கு பிடிக்காது. இப்போ எல்லா மசாலாவுமே கரைச்சி எடுத்து தண்ணியில் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ எண்ணெய் தனியாக, மஞ்சள் மசாலா எல்லாமே நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டி ஏற்கனவே நான் வதக்கி வச்சுருந்ததை போட்டுட்டு இப்போ மசாலாவோடு சேர்த்து இப்போ நல்லா மொத்தமாக இப்போ நான் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இப்போ இதை எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமேட்டு வேணுங்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணியை வைக்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சும்மா அளவு தண்ணி மாதிரி கூட போதும். இப்போ நான் வந்து மூடி வச்சுருவேன். இது எல்லாமே வெந்ததுக்கு அப்புறமேட்டு கரம் மசாலா போட்டு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதை நான் கீழே இறக்கி வச்சுருவேன். அவ்வளோதான். நான் இந்த மாதிரி தான் மீன் குழம்பு மீன் மேக்கர் குழம்பு செய்வேன். இப்போ பருப்பு வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பு பயிரில் உள்ள பருப்பு தான். இனிமேல் தான் தாளிசா பண்ணணும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு இவ்வளோ தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.